விரிவான செய்திகள். வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி திட்டத்தின் வெற்றிக்காக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு, அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆகியோருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நெதன்யாகுவுடன் தொலைபேசியில் உரையாடிய பிரதமர் மோடி இந்த முயற்சியின் கீழ் ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை பாராட்டினார். குறிப்பாக பணைய கைதிகள் விடுதலை மற்றும் காசா மக்களுக்கு மேம்பட்ட மனிதாபிமான உதவிகளை வழங்குவது தொடர்பான ஒப்பந்தத்தை பிரதமர் வரவேற்பு தெரிவித்தார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் உறுதியான நிலைப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் எந்த ஒரு வடிவத்திலும் பயங்கரவாதம் உலகில் எங்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று வலியுறுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பிரதமரின் மற்றொரு பதிவில் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் தொலைபேசியில் பேசியது குறித்து குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க காசா அமைதி திட்டத்தின் வெற்றிக்காக டிரம்பிற்கு வாழ்த்து தெரிவித்ததாக பிரதமர் கூறியுள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே நடந்து வரும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளில் ஏற்பட்டுள்ள நேர்மறையான முன்னேற்றத்தையும் இரு தலைவர்களும் மதிப்பாய்வு செய்தனர். வரும் வாரங்களில் இரு தரப்பினரும் நெருங்கிய தொடர்பில் இருக்க ஒப்புக்கொண்டதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.